ஜெயம் வரும், உடம்புல பலம் வரும். இல்லை என்றால் வெற்றி இல்லை, ஜெயம் இல்லை, முயற்சியில் பெரும்பான்மையான வெற்றி கிடைக்கிறதில்ல, உடல் ஆரோக்கியம் முழுமையாக பாதிக்கப்படுகிறது. அதான் சொல்லுவோம், முயற்சி, வீரியம், உடம்புல சத்து, வீரியத்தன்மை எங்கிருந்து வருகிறது? மூன்றாம் இடத்துல இருந்து வருது. அப்போ மூன்றாம் இடம் கெட்டு போகிற போது, மூன்றாம் இடம் பாதிக்கப்படுகிற போது நமக்கான வெற்றியோ வீரியமோ தரமோ கிடைக்காது. அப்ப தம்பி தங்கை மீது எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கிறீர்களோ அது வெற்றியையும் தரும், பாசத்தையும் தரும், வாழ்க்கையில முயற்சியும் தரும். அப்போ அண்ணன் அக்கா, இப்ப இந்த ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் பேசினா பத்தாதுல்ல. அப்ப உடன் பிறந்த அண்ணன் அக்காவை பத்தியும் சிந்திக்கணும்ல. அண்ணன் மீது அக்கா மீது யார் பாசம் வைத்திருக்கிறீர்கள்? நீ நிறைய பார்த்தோம்னா பெரியவங்க ரொம்ப பாசமா இருந்தாங்க. அப்போ உள்ள காலத்துல, எங்க அப்பா காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அக்கானா உயிரா இருப்பாங்க, அண்ணன்னா உயிரா இருப்பாங்க. எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பெரிதாக காட்டிக்கொள்வதில்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடுகள்லாம் இருந்தது. இந்த அண்ணன் தம்பி உறவு, அக்காள் தங்கை உறவு தொப்புள் கொடி உறவுங்கிறோம். இந்த தொப்புள் கொடி உறவை பாதுகாக்காத போது, அங்க அதுதான் சொல்றான், தொப்புள் கொடி உறவை பாதுகாக்காத போது நமது வம்சா வழிகள் சின்ன பின்னமாகும், பாதிக்கப்படும், இன விருத்திகளே பாதிப்பு ஏற்படும். எவ்வளவு பெரிய விஷயத்தை நம்ம முன்னோர்கள் ரொம்ப இலகுவா சொல்லிட்டு போயிட்டாங்க. தொப்புள் கொடி உறவு அறுந்து போகுது இல்ல. என் அக்காவோடு எனக்கு பேச்சு இல்லை, என் அக்காவோடு எனக்கு உறவு இல்லை, நாங்க ரொம்ப வருஷம் ஆச்சு, எங்களுக்கும் அவர்களுக்குமான இணக்கமான உறவுகள் என்பது அந்து போச்சு. அப்ப தொப்புள் கொடி உறவு அல்லுது இல்லையா? அப்ப இன விருத்திகள் பாதிக்கப்படுது அல்லவா? எல்லாம் சாதாரணமான விஷயமாக நாம் இதை எடுத்துக்கொள்ள முடியாது. வாழ்க்கையில பல போராட்டங்கள் ஒவ்வொரு மனிதனையும் படுத்தும். அந்த போராட்டத்துல தொப்புள் கொடி உறவும் ஒண்ணு. நீங்க நமக்கு ஐந்தாம் இடம்னா என்ன சொல்றோம்? பூர்வ புண்ணியம்னு சொல்றோம் இல்லையா? நம்ம அப்பா தாத்தா வழி சொத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அப்பா தாத்தா வழி சொத்துக்கள் உனக்கு மூலமாக லாபம் கிடைக்கணும், அந்த சொத்து மூலமா நான் ஒரு பெரிய ஆதாயத்தை பெறணும் அப்படின்னா மூணாம் இடம் நல்லா இருக்கணும். எங்க இருக்குது பார்த்தீங்களா?
நம்மளுடைய பூர்வீக சொத்து மூலமா நாம் ஆதாயத்தை அடையணும், குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசையும் நமக்கு ரொம்ப பெரிய ஆதாயத்தை கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஐந்தாம் இடத்துக்கு பதினோராம் இடம் மூணாம் இடம். அப்போ அந்த சகோதரனுடைய உறவுகள் சிறப்பாக இல்லை என்கிற போது குலதெய்வத்தினுடைய அருளாசியோ அந்த நம்ம தாத்தா பாட்டனுடைய சொத்துக்களாலேயோ நமக்கு பெரிய ஆதாயத்தை தடுவதற்கு தருவதில்லை, தந்தாலும் தடுக்கிறது. இன விருத்திகளில் குழந்தைகள் பாக்கியங்களில் பாதிப்பை தருகிறது. அதெல்லாம் ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கணும். சரி சார், இப்போ இந்த மூன்றாம் இடத்துக்கு நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் அண்ணன்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ அந்த அண்ணேன்னு சொல்கிற இடம் லக்கணத்துக்கு பதினொன்று, மூணுக்கு இங்கேருந்து நீங்கள் அப்படியே போங்க, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று, ஒன்பதாம் இடமா வந்துடும். இப்போ இந்த உங்களுடைய மூணாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் எதா வருது? பதினொன்னா வருது. அப்போ அப்பா ஸ்தானத்துக்கு வர்றாரு அவர். ஒரு அண்ணனை அக்காவை அம்மாவை போன்று அப்பாவை போன்று மதிக்காத போது அந்த ஒன்பதாம் இடம் வழியாக கிடைக்கக்கூடிய நாம் செய்த தர்மத்தால் வரக்கூடிய புண்ணியங்கள் கூட கிடைக்காமல் போயிடும். அப்ப அவர்களோட அன்பு இணக்கம், அண்ணன் அக்காவோட சகோதர பாசம் நெருங்கிய நிலையில் இருக்கக்கூடியது, அவர்களை மதிப்பது, அவர்களை ஏளனம் செய்யாமல் இருப்பது, தம்மை விட தரம் தாழ்ந்தவர்கள் என்று தரம் தாழ்த்தி பேசாமல் இருப்பது உங்களுக்கு மாலை மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை கொடுக்கும். இப்போ இதுல எல்லாம் இவ்வளவு விஷயம்.